என் பெயர் கவிதா. அழகான ஒரு கிராமத்தில் பிறந்தேன், வளர்ந்தேன். என் அக்கா ஆனந்தி, அவளது வாழ்க்கை புனிதமானதாயிருந்தது. அவளுக்கு கதிர் என்பவர் கணவர், கார்த்திக். அழகும் ஆளுமையும் ஒருங்கே சேர்ந்தவர். முதலில் கார்த்திக் என்னை அக்காவின் சகோதரி என்று மரியாதையோடு பார்த்தார். ஆனால் காலப்போக்கில் நான் சற்று வளர்ந்ததும் பார்வையில் ஓரளவு மாறுதல் ஏற்பட்டது. அக்கா வேலைக்கு சென்ற நாட்களில் கார்த்திக் வீட்டில் இருக்கும்போது எப்போதாவது பழகும் பெயரில் என்னிடம் சிரித்தார். சிறு தொட்டல்கள் போட்டார். முதலில் அதை சாதாரணமாகவே எடுத்துக்கொண்டேன். மாமாதானே என்று நினைத்தேன். ஆனால் ஓர் நாள் எல்லாம் மாறியது. அன்று மழை நாளாக இருந்தது. வெளியில் மழை பொழிந்து கொண்டிருந்தது. நான் வீட்டு வேலைகளில் மும்முரமாக இருந்தேன். கார்த்திக் வீட்டில் மட்டும் இருந்தார். அக்கா அலுவலக வேலைக்கு சென்றிருந்தார். நனைந்த துணிகளைத் தருவிக்க நான் மாடிக்குச் சென்றேன். மாடியில் நின்று துணிகளை பரப்பிக் கொண்டிருந்தபோது என் பின்னால் நெருக்கமாக வந்து நின்றார் கார்த்திக். முதலில் சிறிது வியப்பாக இருந்தது. பின்னர் அவர் கைகளின் மென்மையான தொட்டலை உணர்ந்தேன். நான் சற்று பயந்து திரும்பினேன். அவர் பார்வை காய்ந்திருந்தது. அது ஒருவிதமான ஆழ்ந்த விருப்பத்தை வெளிக்காட்டியது. கவிதா என்று மெதுவாக என் பெயரை அழைத்தார். அந்த குரலில் இருந்த தாழ்மையும் துடிப்பும் என்னை அசந்தெழுப்பின. மாமா, என்ன? என்று குரல் நடுங்கியது. நீண்ட இரவுகளில் ஒரு சில ஆசைகள் தூங்குவதில்லை என்றார், கண்களில் ஓர் மூடிய வெப்பத்துடன். நான் புரிந்து கொண்டேன். அவர் பார்வை, தொடுதல், சொற்கள் அனைத்தும் ஒரே காரியம் சொல்லிக் கொண்டிருந்தன. ஒரு நொடியும் என் அக்காவை நினைத்தேன். மனம் கலங்கியது. ஆனால் கார்த்திக்கின் துடிப்பான அருகாமை, அதிலிருந்த தீக்காற்று என்னை தள்ளிச் சென்றது. அந்த மழை நாளில் என் வாழ்க்கை ஒரு மாறாத பாதையில் திரும்பியது. அன்று அவர் என் விருப்பத்தையும் மனதையும் எளிதாக வென்றுவிட்டார். நான் எதிர்ப்பதற்குள் என் உடல் அவரது விருப்பங்களுக்கு வழியளித்தது. மழை சத்தத்திற்கிடையில் நாங்கள் ஒரு புதிய உறவை தொடங்கிவிட்டோம். ஒரு பாவம் எனவே உணர்ந்தாலும் அதிலிருந்த தீவிரமான ஈர்ப்பு என்னை முழுமையாக அழுத்தியது. மழை அடங்கிய பிறகு வீடு ஒருவித அமைதியில் மூழ்கியிருந்தது. கார்த்திக் என்னை பக்கம் அழைத்து மெதுவாக என் விரல்களை தன் விரல்களில் சிக்க வைத்து இருந்தார். அந்த அற்புதமான நெருக்கம் ஒரு புதிதான உணர்வை என் உடலில் பரப்பியது. கவிதா, இப்படி நமக்குள் இருக்கும் இந்த இழை யாராலும் அறிய முடியாது என்றார் அவர். குரலில் ஒரு அமைதியான உறுதி. அந்த நொடியை மறந்துவிட இயலாது. என் மனதில் ஒரு பகுதி இதை தவிர்க்க வேண்டும் என்று கூறினாலும் இன்னொரு பகுதி கார்த்திக்கின் விருப்பத்திற்கு ஆட்பட்டது. அவர் என் தோள்பட்டையில் மெதுவாக கை வைத்தார். அது ஒரு சாதாரண தொடுதலாகத் தோன்றினாலும் அதிலிருந்த ஆழமான வெப்பத்தை நான் உணர்ந்தேன். என் முழு உடலும் பதற்றத்தால் உறைந்துவிட்டது.
நீ என்னை நம்புகிறாயா என்றார் அவர், என் கண்களை நேராக நோக்கியபடி. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் என் கண்கள் தானாகவே வளைந்தன. என் உணர்ச்சிகளும் அவர் விருப்பமும் ஒன்றாக கலந்தன. அவர் மெதுவாக என்னை அருகே இழுத்தார். நம் இருவருக்கும் இடையில் இருந்த எல்லா எல்லைகளும் மெதுவாக உருக ஆரம்பித்தன. அந்த கணத்தில் நான் புரிந்து கொண்டேன். நான் எதிர்க்க முடியாமல் விட்டுவிட்டேன். அன்றைய இரவின் பிறகு எங்கள் உறவு ஒரு மறைமுகமான நதியாக ஓடத் தொடங்கியது. அக்கா வீடில் இல்லாத நேரங்களில் கார்த்திக் எப்போதும் என்னிடம் விருப்பங்களை வெளிப்படுத்துவார். சின்ன சின்ன வசனங்கள், மென்மையான தொடுதல்கள், அவையெல்லாம் காலப்போக்கில் பெரும் வெப்பமான நெருக்கத்திற்கு வழிவகுத்தன. ஒரு நாள் அக்கா வழக்கம்போல் அலுவலகம் செல்லும் முன் என்னிடம், கவிதா, கார்த்திக்கு உணவு வச்சுட்டு உனக்கு வேலை பாரு, அவன் மாதிரி சாப்பிட மாட்டான் இல்லையா என்று புன்னகையுடன் சொன்னாள். அவள் நம்பிக்கையோடும் அன்போடும் சொன்ன வார்த்தைகள் என் நெஞ்சை சிறிது எரித்தன. ஆனால் கார்த்திக் என் பக்கத்தில் நின்று என் தோளில் மெதுவாக கரம் வைத்து அதன் மேல் மெதுவாக அழுத்தியபடி என் விழியை நேராக பார்த்தபோது அந்த குற்ற உணர்வும் தடுக்க முடியாத ஈர்ப்பும் ஒன்றாக கலந்தன. அன்று மாலை சூரியன் மறைந்து மங்கிய வெளிச்சம் வீடு முழுக்க பரவியிருந்தது. கார்த்திக் என்னை அருகில் அழைத்தார். நான் விரும்பினும் விரும்பாவிட்டும் என் உடல் தானாகவே சென்று சேர்ந்தது. அவர் என் காதில் மெதுவாக சொன்னார், கவிதா, இது தவறு இல்ல. இது இருவருக்குள் மட்டும் நடக்கும் ஒரு ரகசியம். அந்த வார்த்தைகளும் அவரது அருகாமையும் என் சிந்தனைகளை முற்றிலும் பறிகொடுத்தது. மெல்லிய தொடுதல்களுடன் அவர் என்னை தொட்ட விதமும் என் பதட்டமான சுவாசமும் கலந்து அந்த மாலை ஒரு நெஞ்சை உலுக்கும் நினைவாக மாறியது. அந்த மாலைதான் ஒரு முற்று பெருவெள்ளம் போல உருகி வந்தது. கார்த்திக் என்னை மெதுவாகப் பிடித்து சுவருக்கே சாய்த்தார். நம் இருவரின் இடையில் இருந்த மெலிந்த வினா என்னை பரிதவிக்கச் செய்தது. அவரது விரல்கள் என் முகத்தை நெருங்கி வழித்தன. ஒவ்வொரு தொடுதலிலும் ஒரு அதிர்ச்சி என் உடலையே மூடிக்கொண்டது. என் கண்கள் தானாக மூடியன. அவர் என்னை விழுங்கும் பார்வையுடன் பார்த்தார். அந்த பார்வையில் இருந்த ஆழமான விருப்பத்தை நான் துடைத்து வைக்க முடியவில்லை. கவிதா என்றார் அவர், ஒரு நிசப்த அழைப்பாக. நான் எதிர்த்து நிற்க வேண்டிய நினைவு எங்கு ஓடியதோ தெரியவில்லை. என் சுவாசமும் பதற்றமும் அவருடைய நெருக்கத்தோடு கலந்துவிட்டன. அவர் மெதுவாக என் திருகி விழுந்த தலைமுடியை விரல்கள் கொண்டு மெல்ல திருத்தினார். அந்த சிறு நடத்தை கூட என் உடலில் நுணுக்கமான அதிர்வுகளை ஏற்படுத்தியது.
அவர் என்னை நோக்கி நெருங்கி வந்து என் கழுத்தின் அருகே தம்முடைய மூச்சை சுடுதலை போல் ஊதினார். என் முழு உடலும் பரபரப்பால் துள்ளியது. அந்த நொடி எல்லா எதிர்ப்புகளும் முற்றிலும் கரைந்து போனது. நாம் இருவரும் பேசாமல் உட்கார்ந்திருந்தோம். நம் சுவாசங்களின் சத்தம்தான் அந்த அறையை நிரப்பியது. அந்தச் சுமூகமான நிலைமைக்குள் அவர் என் கைகளைப் பிடித்து தன் நெஞ்சில் வைத்தார். அங்கே துடிக்கும் அவரின் இதயத் துடிப்பை உணர்ந்தேன். அது என் இதயத் துடிப்புடன் ஒன்றாக ஒட்டிக்கொண்டது. அவர் மெதுவாக என் கன்னத்தை தடவினார். ஒரு சின்ன பயத்தோடு, ஆனால் ஒரு அழிக்க முடியாத ஈர்ப்போடு நான் என் விழியை மூடிக்கொண்டேன். அந்த சிறு சிறு தொடுதல்கள் மெதுவாக ஒவ்வொரு தடிமனையையும் கடந்தன. என் உடல் முழுவதும் ஒருவிதமான சூட்டுடன் நெருங்கியது. நாம் பேசியதில்லை. ஆனால் அந்த மௌனம் வார்த்தைகளில் சொல்ல முடியாத பல உணர்வுகளை பரிமாறிக்கொண்டது. அவர் விரல்கள் எனது தோல் வழியே ஓடியபோது ஒவ்வொரு தொடுதலும் ஓரணைத்த உணர்வை ஈர்க்கிற மாதிரி இருந்தது. அந்த இரவின் இறுதியில் நாம் இருவரும் கடந்து சென்ற பாதை ஒரு பந்தமாக மாறிவிட்டது. மறைக்க முடியாத, ஆனால் உலகின் பார்வைக்கு தெரியாத ஒரு நிழல் போல. அந்த நிழலில் நானும் கார்த்திக்கும் ஒளிந்து கொண்டிருந்தோம். அந்த மழை நாளில் ஆரம்பித்த நெருக்கம் நாள்கள் கடந்து வாரங்கள் ஓடி ஒரு பழக்கமாகிவிட்டது. அக்கா இல்லாத நேரம் வீடின் மௌனம் நமக்கு மட்டுமே உரியதாக மாறியது. கார்த்திக் எப்போதும் ஒருவித நேர்த்தியுடன் என்னை அணுகினார், யாரும் சந்தேகிக்காத அளவிற்கு. வெளியில் நான் அக்காவின் பாசக்கரங்களை அணிந்த தங்கை. உள்ளாக கார்த்திக்கின் விருப்பங்களை மௌனமாக ஏற்றுக்கொண்ட ஒரு ரகசிய பிணைப்பு. ஒவ்வொரு முறை அவர் என்னை அருகில் இழுத்தால் என் உள்ளம் தளர்ந்தது. ஒவ்வொரு முறை நம் கண்கள் சந்தித்தாலும் சொற்கள் தேவையில்லை என்ற உணர்வு எங்களை சூழ்ந்தது. ஒரு நாள் எல்லாவற்றுக்கும் முடிவாக கார்த்திக் என் கையில் மெல்லக் கட்டியிருந்த ஒரு சிறிய சங்கிலியை வைத்தார். அது எளிமையானது, ஆனால் அதில் கார்த்திக்கின் உரிமையின் தடம் இருந்தது. இதோ, நம்மிடையிலே நடந்ததைக் குறிக்கும் நினைவாக என்றார் அவர் ஒரு மென்மையான புன்னகையுடன். அந்த நொடி நான் புரிந்து கொண்டேன், இது ஒரு நாள் நின்றுவிடும் என்று. என்னாலாவது என் மனச்சாட்சியின் சத்தம் எழுந்து என்னை பிடுங்கிவிடும் என்று. அக்கா நம்பிக்கையுடன் என்னை அரவணைக்கும் போது என் நெஞ்சு மெதுவாக விரிச்சுவிட்டது. கார்த்திக்கின் பார்வை கூட ஒவ்வொரு முறையும் சற்றே குறைந்தது. நம் இருவரும் பாவத்தின் தீயில் நழுவிக் கொண்டிருந்தோம். ஒரு முறை கார்த்திக் என்னிடம் மெதுவாக சொன்னார், கவிதா, ஒரே நாளும் ரிக்ரெட் பண்ணவா வேண்டாம். நம் இருவருக்கும் இது தேவைப்பட்ட ஒரு பயணம். அந்த வார்த்தைகள் என் உள்ளத்தை அழுத்தின.
ஒருபுறம் ஏற்கனவே உருகிவிட்ட மனதை அது கட்டாயமாக ஓரமாக இழுத்தது. கடந்து போன அந்த நாட்களை நான் மறக்க முடியாது. ஒருபுறம் பாசமும் மறுபுறம் காமமும் கலந்திருந்த அந்த நிழல் நாட்களை. ஆனால் காலப்போக்கில் கார்த்திக் என்னிடம் அதிகமாக வருவதை குறைத்தார். அவர் பார்வையில் பேசாத ஒரு தூரம் ஏற்பட்டுவிட்டது. நானும் மெதுவாக அவரை விலக்க ஆரம்பித்தேன். பெரும்பாலும் எங்கள் அந்த ரகசியம் காலச் சுழலில் அடங்கிப் போனது. காலை வண்ணங்களைப் போல் மெதுவாக அந்த உறவு ஒளிந்தது. நம் இருவருக்குள்ளும் பதற்றமோ குற்ற உணர்வோ மட்டுமே மீதமிருந்தது. இப்போது கூட சில மழை நாட்களில் அந்த முதல் தொடுதல் நினைவில் விரிவடைகிறது. ஆனால் நான் அதை ஓர் கனவாக மட்டுமே நினைத்துக் கொள்கிறேன், திரும்ப முடியாத ஓர் பாதை போல.